நிக்காவுடைய விருந்து கூடாது என்று நான் சொல்லல. கூடாதுன்னு சொல்றதுக்காக அந்த உரிமை அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கு தான் இருக்கிறது. எந்த ஒரு விருந்து நான் சொல்ல முடியாது கூடாதுன்னு சொல்லி. ஆனா அந்த விருந்து, இந்த முதல் பிரசவம், முதல் டெலிவரி பொண்ணுடைய அப்பா தான் செலவு எடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. ஆனால் ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு ஆண் தேவையோ அதை விட பல மடங்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை. எந்த அளவுக்கு என்றால், சில பேர் கேட்பாங்க, மனைவி என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்க, என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்க? ஒரு நல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா வீட்டுல, அந்த வீட்டுல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே முன்னேற்றத்தை அடைவார்கள். இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து அந்த சிந்தனை எடுங்க. பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு நாம வசதியா வாழ்ந்துடலாம்னு சொல்லி இந்த கெட்ட சிந்தனை விடுங்க. இதே சொசைட்டில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம பொண்ணுங்க வந்து பிறந்ததுல இருந்து நான் ஒரு என் தந்தை மீது பாரமாக இருக்கிறேன்னு சொல்லி உணர்வு நாம தர்றோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது படி சுன்னத்தான முறையில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தான முறையில் நிக்காஹ் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னதி, நிக்கா என்னுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இது எப்படிங்க? ரமதானுடைய நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் என்று சொல்லலாம். ஏன்னா மற்ற நபிமார்களுக்கு அந்த நோன்பு அல்லாஹ் தாலா வழங்கவில்லை. அதே போல மற்ற சட்டங்கள் இந்த உம்மத்துக்கு தான் தரப்பட்டது. ஆனா நிக்கா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து நிக்கா இருக்கிறது. இதுக்கு சூஃபியாமார்கள்ட்ட வேற அர்த்தம் இருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய நிக்காஹ் கூட நடந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனாருடைய நிக்காஹும் நடந்தது. அப்ப ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நிக்காஹு மின் சுன்னதி என்று சொல்கிறார்கள் என்றால், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்றால் அவன் நிக்காஹ் செய்ய வேண்டும். மேலும் அந்த நிக்காஹ் மற்ற எந்த முறைப்படி இருக்கக்கூடாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தான வழியில் மீது அந்த நிக்காஹ் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னதி, நிக்கா என்னுடைய சுன்னத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தின்படி நிக்கா எப்படி இருக்கும்? கணவன் மனைவி, மறு மணமகன் மணமகள், அந்த மணமகளின் சார்பாக பொறுப்புதாரி, வக்கீல் என்று சொல்லுவார்கள், வலி என்று சொல்லுவார்கள், அவர் இருக்க வேண்டும். இரண்டு சாட்சிகள் இருக்க வேண்டும். மேலும் மகர் தொகை இருக்க வேண்டும். இன்னொரு முஸ்தஹப் சிறந்தது என்னவென்றால், இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலை அவர்கள்ட்ட இது ஒரு நிபந்தனை, இப்படி இருக்க வேண்டும். அது என்ன? முஸ்லிம்கள் மத்தியில அறிவிக்க வேண்டும் நிக்காஹ் நடக்க போகுது. சிறந்த முறை என்ன? பள்ளிவாசலில் நிக்காஹ் நடக்க வேண்டும். திருமணம் முடிந்ததற்கு பிறகு மனைவியுடன் சேர்ந்த சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் முடிந்த அளவுக்கு உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கு விருந்து மணமகன் தர வேண்டும். இதுதாங்க சுன்னத்தான முறையில நிக்கா. இதுல வரதட்சணை எங்கேயாவது வந்ததா? இல்ல. நிக்காவுடைய பேச்சு ஆரம்பமானாலே நாற்பது சௌரினா, இருபது சௌரினா, முப்பது சௌரினான்னு சொல்லி நம்ம பேசுறோம் பாருங்க. இது ரசூலுல்லாவுடைய சுன்னத்துல எங்கேயும் இல்லைங்க. மாறாக இதன் காரணமாக எந்த ஒரு நிக்காவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசான முறையில உம்மத்துக்கு தந்தாரோ அதே நிக்காவை நாம் ஒரு பிரச்சனையாக ஆக்கி கொண்டோம். யாரும் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஏன் நாம போய் கேட்கிறோம்? நம்முடைய உரிமை நினைத்து கேட்கிறார்கள். தாய்மார்களும் சரி, முஸ்லிம்களும் சரி, நம்முடைய மகனுடைய கல்யாணத்துல, என்னுடைய சகோதரருடைய கல்யாணத்துல நான் வந்து பொண்ணு வீட்டு வீட்டிலிருந்து நகைகள் கேட்கணும், இது என்னுடைய உரிமை என்று நினைக்கிறாங்க. அல்லாவின் மீது ஆணையாக சொல்றேன், இது கேட்கறது நம்முடைய உரிமை முற்றிலும் இல்லை. நிக்காஹ் முடிக்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது முடிக்கிறீங்களா? நிக்கா தானே முடிக்கிற செய்றீங்க. நிக்கா வந்து ரசூலுல்லாவுடைய சுன்னத்து. அப்போ அந்த நிக்காஹ்ல பொண்ணு வீட்டுல போய் நகைகள் கேட்கறது, வரதட்சணை கேட்கறது, காரு கேட்கறது, பணம் கேட்கறது உங்களுடைய உரிமையா? அல்லாவின் மீது ஆணையாக சொல்றேன், அது உங்களுடைய உரிமை இல்ல. இல்ல உரிமை இல்லை என்று சொன்னதற்கு பிறகும் போய் கேட்டால் ஒண்ணு பிச்சை கேட்கிறீங்க அல்லது அநியாயம் செய்கிறீர்கள். ஏன் பிச்சை கேட்கிறீங்க பொண்ணு வீட்டுல? அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கான், ஏன் பிச்சை கேட்கிறீங்க? இல்ல உங்க உரிமை இல்லைன்னு சொல்லி தெரிந்ததற்கு பிறகும் உரிமை என்று கேட்டால் அது அநியாயமாகும். ரசூலுல்லாஹ் எது சொல்லலையோ அது நாம இருக்கு என்று சொல்கின்ற குற்றத்துல நாம மாட்டிக்கொள்வோம். அப்போ அது கேட்கறது நம்முடைய உரிமை இல்லை. சரி, கேட்காம அந்த பொண்ணுடைய தந்தை வந்து நகைகள் கொடுத்துட்டாரு. இப்போ இந்த பொண்ணு கொண்டு வந்த பொருள்கள் மீது கணவனுக்கு உரிமை இருக்கா? அந்த பொண்ணு, அந்த மணமகள் உயிருடன் இருக்கின்ற காலம் வரை அந்த பொருள்கள் மீது கணவனுக்கு ஒரு பர்சன்ட் கூட உரிமை இல்லை. இதுதான் மார்க்கம். யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. நான் இந்த ஜமாத், நான் அந்த ஜமாத், நான் சுன்னத் ஜமாத், அந்த எந்த ஜமாத் இருந்தாலும் சரி, அவர்களுடைய முஃப்திங்கள்ட்ட, பெரிய ஆலிம்கள்ட்ட, பெரிய மதரசால போய் கேளுங்க, நான் சொன்னது தப்பா? அப்போ அந்த நகைகள் வந் நகைகள் மீது உன்னுடைய உரிமை இல்லையேப்பா, அப்போ நீ எதுக்கு கேட்கிற? தெரியுதா? சில அநியாயக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? நகைகள் கொடு, இல்லைன்னா நான் உனக்கு தலாக் கொடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டுறவங்க கூட இருக்கிறாங்க. தப்பு, தௌபா செய்யுங்க. தெரிஞ்சிச்சு இல்ல, தப்பு செஞ்சுட்டோம்னு தெரிஞ்சிச்சு இல்ல, மனைவி உயிரோட இருக்கா, மனைவிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. நான் உன் மேல அநியாயம் பண்ணிட்டேமா, தெரியாம பண்ணிட்டேமா, எனக்கு மன்னிச்சிருமா சொல்லி எத்தனை நகைகள் அவள்கிட்ட நாம வாங்கணுமோ அந்த நகைகள் எல்லாமே அவருக்கு திருப்பி கொடுக்கணும். நீங்க கேட்காம அவருடைய தந்தை கொடுத்து இருக்கிறார் சொன்னா எதுக்காக கொடுத்தார் தெரியுமா? ஒரு கால் அவர் இறந்ததற்கு பிறகு என்னுடைய பொண்ணு ஏதாவது நடந்தால் அந்த நேரத்துல இந்த நகைகள் ஒரு துணையாக இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்து இருக்கிறாங்க. அந்த நகைகள் மீது நமக்கு எந்த ஒரு உரிமை இல்லை. அப்போ ஏங்க நாம கேட்டு நாம குற்றவாளி ஆக வேண்டும்? புரியுதாங்க? இது உரிமை இல்லை. இரண்டாவது, நிக்காவுடைய விருந்து. நிக்காவுடைய விருந்து கூடாது என்று நான் சொல்லல. கூடாதுன்னு சொல்றதுக்காக அந்த உரிமை அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கு தான் இருக்கிறது. எந்த ஒரு விருந்து நான் சொல்ல முடியாது கூடாதுன்னு சொல்லி. ஆனா அந்த விருந்து இஸ்லாமிய முறைப்படி இருக்கிறதா? ரசூலுல்லாவுடைய சுன்னத்தா? இல்ல. இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரமா? இல்ல. அப்ப அந்த விருந்து வந்து பொண்ணு வீட்டுக்காரர்கள் கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய உரிமை நினைச்சிட்டு இருக்கோம் இல்ல? இல்லைங்க, அது நம்முடைய உரிமை இல்லைங்க. நம்ம நம்முடைய இருநூறு பேர் வருவாங்க, ஐநூறு பேர் வருவாங்க, ஆயிரம் பேர் வருவாங்க, நீங்க அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நம்ம கேட்கிறோம் பாருங்க, இது நம்முடைய உரிமை இல்லைங்க. உரிமை என்று கேட்டால் அந்த உரிமை இல்லாமல் உரிமை என்று சொன்னால் அது அநீதி, அநியாயமாகும். அல்லது ரசூலுல்லா சொல்லாத ஒரு விஷயத்தை ரசூலுல்லாவுடைய மார்க்கத்திலே இருக்கிறது என்று சொல்கின்ற குற்றவாளியாக குற்றவாளிகளாக நாம் ஆகிவிடுவோம். அப்ப அந்த விருந்து கூட நமக்கு உரிமை இல்லை. அதுக்கு பிறகு முதல் பிரசவம்.
முதல் பிரெக்னன்சி அது அம்மா வீட்டுக்காரங்க தான் பார்க்கணும். இது ஒரு புது அநியாயம். அந்த காலத்துல அந்த பிரெக்னன்சிக்காக அந்த டெலிவரிக்காக எந்த ஒரு செலவு ஆகாது. வீட்டுல நர்ஸ் வருவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போற செலவு கூட இல்லை. அப்போ முதல் டெலிவரி ஆயிடுச்சே, பொண்ணுக்கு வந்து எல்லாமே புதுசா இருக்கும், அம்மா வீட்டுல இருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி அந்த கலாச்சாரம் இருக்கு. நல்ல கலாச்சாரம் தான். ஆனா அந்த செலவு கூட பொண்ணுடைய அப்பா செய்யணும்னு சொல்லி எங்கேருந்து வந்துச்சு? மற்ற எல்லா விஷயத்துல ஹதீஸ்ல இருக்கா குரான்ல இருக்கான்னு சொல்லி நாம கேட்கிறோம். தாடியோட சைஸ் எவ்வளவு இருக்கணும், ஜுப்பாவுடைய சைஸ் எப்படி எப்படி இருக்கணும், விரல் ஆட்டணுமா விரல் ஆட்டக்கூடாதா, இது பண்ணுமா அது பண்ணுமா, இதுலதான் சண்டை போட்டுட்டு இருக்கோமே தவிர எல்லோருக்கும் தெரியும் இது நடக்கிறது அநியாயம் என்பது. இது நாம தட்டி கேட்காமல் இது நாம நிப்பாட்டாம பண்ணிட்டு இருக்கோமே, அது அந்த முதல் பிரசவம் முதல் டெலிவரி பொண்ணுடைய அப்பா தான் செலவு எடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. அந்த செலவு அவங்க செய்யணும்னு சொல்லி இல்லை. அந்த செலவு யார் செய்யணும்? மாப்பிள்ளை செய்ய வேண்டும், அவங்க செய்யணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு பொண்ணு பிறந்தா செலவு இருக்கேன்னு சொல்லி ஒரு பயம் வருமா? வராதுங்க. ஒரு பொண்ணு இல்லைங்க, இரண்டு பொண்ணு பிறந்தாலும் சரி, மூணு பெண்கள் நாலு பொண்ணுங்க இருந்தா கூட எந்த ஒரு கவலைப்பட மாட்டார் தந்தை. அந்த மாதிரி அழகான நிக்காஹ் சுன்னத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு தந்தார்கள். இன்னொரு அப்பு அற்புதமான விஷயம், இந்த கணவன் ஏன் வந்து மனைவிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்றான்? மனைவி காசு கொண்டு வரணும், மனைவியோட ப்ராப்பர்ட்டி வேணும், ஏன் எக்ஸ்பெக்ட் பண்றான்? இவன் இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், நான் வந்து செலவு பண்றேனே, நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லா உணவு தர்றேன், வீடு தர்றேன், துணி வாங்கி தர்றேன், மற்ற அவசிய அவசியமான பொருள்களை எல்லாமே தர்றேன்னு சொல்லி நினைக்கிறான். இல்ல, நீ வெறும் பொருள் தான் தர்ற, பொருள் தர்ற, ஆடைகள் தர்ற, வீடு தர்ற. ஆனா அந்த பெண் தன்னையே உன்கிட்ட தந்துச்சு. தன்னுடைய வீட்டை விட்டு, தன்னுடைய தந்தையை விட்டு, தன்னுடைய தாயை விட்டு, தன்னுடைய சகோதர சகோதரிகளை விட்டு உன் வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அது பெரிய தியாகமா? இல்ல நாம நம்ம வீட்டுல இருந்துட்டு அவங்களுக்கு வெறும் உணவு, வெறும் அந்த துணிமணிகள், அந்த வீடு மட்டும் கொடுக்கறது, இது பெரிய தியாகமா? அந்த பெண்ணு செய்ததுதான் பெரிய தியாகம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. ஆனால் ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு ஆண் தேவையோ அதை விட பல மடங்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை. எந்த அளவுக்கு என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து சொர்க்கத்துல இருந்தாங்க. அம்மா ஹவ்வா பிறப்பதற்கு முன்னால் அந்த நிம்மதி அவர்களுக்கு கிடைக்கல. எந்த நிம்மதி அம்மா ஹவ்வா பிறந்ததற்கு பிறகு அவர்களுக்கு கிடைத்ததோ. ஒரு உண்மையான ஒரு ஆணுக்கு தன் மனைவியிடத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். அவன் குற்றவாளியாக இருந்தா, ஹராமான செயல்கள் செய்கின்றவனாக இருந்தா அவனுக்கு மனைவியை பார்த்தாலே கோபம் வரும், அது வேற விஷயம். ஆனா ஒரு நல்ல மனிதனுக்கு மனைவி கிட்ட போனா சந்தோஷம் கிடைக்கும். இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா கூறுகின்றான் திருமறையில். ஒமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளிலிருந்து இருக்கிறது, அன் ஹலகலக்கும், உங்களுக்காக அல்லாஹ் படைத்தான், மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்தே ஒரு மனைவி ஜோடிகளை, மனைவிமார்களை அல்லாஹ் தாலா படைத்தான். ஏன்? லிதஸ்குனு இலைஹா, அவர்கள் அவளிடத்தில் மகிழ்ச்சி நிம்மதி பெறுவதற்காக. அப்போ நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு பிறகு மனைவி இறந்த இறந்தவங்க கிட்ட போய் கேளுங்க, வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி. அவங்க சும்மாவா இருக்காங்க வீட்டுல? அவங்க பண்ற வேலைக்கு சேலரி கொடுத்தா நான் வந்து தூண்டி விடுற மாதிரி ஆயிடும் இந்த பேச்சு. அது இதுக்கு மேல நான் பேசல. சில பேர் கேட்பாங்க, மனைவி என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்க, என்ன கான்ட்ரிபியூட் பண்றாங்க? ஒரு நல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா வீட்டுல, அந்த வீட்டுல எல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே முன்னேற்றத்தை அடைவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய வீட்டுல என்னுடைய மூன்று சகோதரர்கள் நானும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நிலைமையில இருக்கிறோம். காரணம் யார்? எந்த அளவுக்கு அப்பாவுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதோ அதே அளவுக்கு அதை விட அதிகமாக தாயோடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கிறது. புரியுதாங்க? அப்ப அவங்க செய்யறாங்க. நீங்க செலவு செய்யறது எதுவும் சும்மா நீங்க செலவு செய்யல. ஒவ்வொரு விஷயத்துக்காக அவங்க சேலரின்னு சொல்லி போட்டா எங்க போவீங்க? பிள்ளைங்களுக்கு டியூஷன் நடத்துறாங்க, பிள்ளைங்களுக்கு காலையில ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, சமையல் செய்யறாங்க, உங்கள்கிட்ட பேசுறாங்க, நீங்க தேவை இருக்கிற நேரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியை தராங்க. அதெல்லாம் வாங்கிட்டு மனைவிட்ட இருந்து காசு கூட பிடுங்கலான்னு சொல்லி பார்த்தா இதுக்கு பேரு தாங்க அநியாயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சொன்னேன், கணவனுக்கு மனைவி தேவை, மனைவிக்கு கணவன் தேவை. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு சொல்லல கணவனுக்கு மஹர் கொடுன்னு சொல்லி, கணவனை சொன்னார்கள் மனைவியை மஹர் கொடுத்து மனைவியை கண்ணியம் படுத்து என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மஹர் இருக்கிறதே அது பெண்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தந்த கண்ணியம். நாம் எப்படி ஷைத்தானுங்க இருக்கோம் தெரியுமா? எந்த அளவுக்கு மஹர் அவங்களுக்கு நாம தர்றோமோ அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமாக அவங்கள்ட்டேந்து வாங்கி எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கண்ணியம் தந்தார்களோ அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு நாம அவங்களுடைய கண்ணியத்தை எடுத்து அவங்களை மட்டும் தட்டுறோம். கொடுமைங்க. கேட்ட உடனே விட்டுருங்க, இது இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுருங்க.
டெலிட் பண்ணுங்க. சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து அந்த சிந்தனை எடுங்க. பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு நாம வசதியா வாழ்ந்துடலாம்னு சொல்லி இந்த கெட்ட சிந்தனை விடுங்க. இதே சொசைட்டில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம பொண்ணுங்க வந்து பிறந்ததுல இருந்து நான் ஒரு என் தந்தை மீது பாரமாக இருக்கிறேன்னு சொல்லி உணர்வு நாம தர்றோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது படி சுன்னத்தான முறையில எல்லா முஸ்லிம்கள், தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா முஸ்லிம்கள் இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்கள்ல சுன்னத்தான முறை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்ல. ஃபித்ரா கொடுக்கிற விஷயத்துல சுன்னத் என்னங்க, ஆடு அறுக்கிற விஷயத்துல சுன்னத் என்னங்க, கை கட்டுற விஷயத்துல சுன்னத் என்னங்க, ஆடை அணிகின்ற விஷயத்துல சுன்னத் என்னன்னு சொல்லி பார்க்கிறோம் இல்ல. அதே சமுதாயம் நாம நிக்கா விஷயத்துல என்னங்க சுன்னத் சொல்லி கேட்டு சுன்னத் முறையில நிக்கா நடந்தா எப்படி இருக்கணும் தெரியுமா? நிச்சயதார்த்த நிச்சயதார்த்தம் நடக்கும்ல, என்கேஜ்மெண்ட். அந்த என்கேஜ்மெண்ட்ல கூட பொண்ணுடைய அப்பா தான் செலவு செய்யணும்னு சொல்லி இல்லைங்க. தானாகவே மாப்பிள்ளை அப்பா மாப்பிள்ளை செலவு செய்யணும் என்கேஜ்மெண்ட் சொன்னா என்ன ஆயிடும்? இருநூறு பேர் என்ன ஆயிடுவாங்க? தானாகவே இருபது பேர் ஆயிடுவாங்க. சரி, நிக்காவுடைய மக்கள் வந்துட்டாங்க, வெறும் ஜூஸ் கொடுத்து பேரித்த பழம் கொடுத்தா சரியில்லையே, கொஞ்சம் உணவு தரலாமே, நல்ல ஐடியா. பள்ளிவாசல்ல நிக்கா நடக்கட்டும். பள்ளிவாசல்ல நடந்ததற்கு பிறகு சாப்பிடணும் இல்லை, பக்கத்துல ரெண்டு ஹோட்டல் இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போயிடணும், பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னொரு ஹோட்டலுக்கு போயிடணும். எத்தனை பேர் வருவாங்க? யாருக்கு அந்த காட்சி பார்க்குற ஆசை இருக்கிறதோ, ஹுபூல் ஹுபூல் சொல்ற காட்சி பார்க்கணும்னு சொல்லி யாருக்கு ஆசை இருக்கோ அவங்களுக்கு மட்டும் கூப்பிடுங்க. நிக்கா பதினொன்னு மணின்னு சொன்னா பதினொன்னு மணிக்கு பதினொன்னு பேர் வந்து உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, அந்த பதினொன்னு பேரை மட்டும் கூப்பிடுங்க. ரெண்டு மணிக்கு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வரோம் இல்ல, வெறும் அந்த நிக்கா யார் நடந்தது என்ன நடந்தது சொல்லல, ஒன்றரை மணிக்கு நல்லா பசி வந்ததுக்கு பிறகு வர்றாங்கல்ல, அவங்க வேண்டாங்க, அவங்க சாப்பாடு போய் எங்கேயாவது சாப்பிட்டோம், வீட்டுல சாப்பிட்டோம். நிக்கா பார்க்கணும்னு சொல்லி யாருக்கு ஆசை இருக்கிறதோ, யாருக்கு இருக்கும்? நெருங்கிய உறவினர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்க நூறு பேர் இருப்பாங்க, அந்த சைட்ல நூறு பேர், இந்த சைட்ல நூறு பேர். நூறு பேருக்கு போய் ஹோட்டல்ல என்னம்மா உங்களை நீங்க என்ன சாப்பிடுறீங்க, நீங்க ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுறீங்க, நீங்க மட்டன் டிக்கா, நீங்க டிக்கா, எல்லாத்துக்கும் நீங்க நூறு பேருக்கு நீங்க செலவு செய்தால் ஒருத்தர் முந்நூறு ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட முப்பதாயிரம் ரூபாயில முடிஞ்சிருங்க. அப்போ அந்த மாளிகை அந்த ஹால் வாங்குறோம் பாருங்க, அந்த செலவு மிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு மாப்பிள்ளை காசு இருந்தா வலிமா கொடுக்கட்டும், தானாகவே மலி வலிமாவோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். முந்நூறு பேர் வருவாங்க, வலிமா முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி யார் பார்க்கணும்? இனிமே மாப்பிள்ளை பார்க்கணும். இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? அப்பா செலவு பண்ணிடுவார் பொண்ணு வீட்டுல. கல்யாண மண்டபத்தின் செலவு ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து சாப்பிட்டாங்களே அவங்களுடைய செலவு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபாய். இது பொண்ணுக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த நகைகளை பத்தி நான் பேசல, மினிமம் சொல்றேன். உங்க வீட்டுக்குள்ள எல்லாம் அறுபது லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆறு ஏழு லட்சம் செலவு பண்ணிட்டார். இப்ப சொத்து பிரிச்சு கொடுக்கிற நேரத்துல அந்த பொண்ணு வருது, அப்பா என்னுடைய சொத்து எங்கப்பா? உன் கல்யாணத்துல நாம செலவு பண்ணிட்டோமே. அந்த பொண்ணுக்கு கிடைத்தது எது? அந்த நகைகள் மட்டும்தான். அந்த வாஷிங் மிஷின் எது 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 கொடுத்தீங்களோ அதான் அவள் அவளுக்கு கிடைத்தது. எது கல்யாண மாளிகைக்கு எது போயிச்சோ, கல்யாண மண்டபத்துக்கு எது போயிச்சோ அது பொண்ணுக்கு போகலங்க. அது பொண்ணுக்கும் கிடைக்கல, அது மாப்பிள்ளைக்கும் கிடைக்கலங்க. யாரோ ஒருத்தருக்கு போயிடுச்சுங்க. அந்த பிரியாணி கூட பொண்ணு சாப்பிடலைங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் பிரியாணி, அந்த பிரியாணி கூட உங்களோட நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் சாப்பிட்டாங்க. அந்த செலவு எல்லாம் எப்படி அந்த பொண்ணுடைய கணக்குல போடலாம்? இது அநியாயம் தானுங்க. இன்ஷா அல்லாஹ் நாலாபுறத்துல இந்த விஷயத்தை நாம பேசி இந்த ஒரு கெட்ட பழக்கத்தை நாம விட்டுட்டோம்னு சொன்னா கல்யாணம் என்ற ஒரு செலவு பொண்ணின் தகப்பனார் மீது இருக்காது. இந்த ஒரு செலவின் காரணமாக எத்தனை விபரீதங்கள் இருக்கு தெரியுமா? ஏழைகள், சில ஏழைகள் அவங்கள்ட்ட சாப்பிட்றதுக்கே காசு இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, அம்மா நீ வந்து நீயே படிச்சு நீயே உன்னுடைய கல்யாணத்துக்காக பணம் சேர்த்துக்கோ. சில இடத்துல என்ன ஆகும் தெரியுமா? அந்த பொண்ணு வந்து பார்க்கும், எங்க சீப்பு மாப்பிள்ளை கிடைக்கிறாரு, அப்துல் ரஹ்மான் கிடைத்தா நல்லது, இல்ல கண்ணுசாமி கிடைத்தாலும் சரி, பீட்டர் கிடைத்தாலும் சரி, யாரை வேணாலும் கல்யாணம் முடிச்சுட்டு போகிறார்கள் இந்த காலத்துல. காரணம் யாரு? இந்த கலாச்சாரம். புரியுதாங்க? இன்னொரு விஷயம், சரி தகப்பனார் செலவு செய்யறாரா, அவருக்கு மற்ற ஹஜ்ஜுக்கு போங்க, ஹஜ்ஜு கடமை இல்ல, பொண்ணு பொண்ணு கல்யாணத்துக்காக காசு சேர்க்கணும், பொண்ணு கல்யாணத்துக்கு காசு சேர்க்கணும்னு சொல்லி இஸ்லாத்துல ஒரு இல்லாத விஷயத்தை வைத்து காசு வந்தா ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லி கடமை, ஐந்து கடமைகளில் ஒரு கடமை, அந்த கடமையை விடுறாரு இந்த கலாச்சாரத்தின் காரணமாக. தாய் தந்தை மீது செலவு செய்யப்பா, அம்மாவுடைய உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு காசு கட்டணும், இல்ல இல்ல பொண்ணு கல்யாணம் வருது, பொண்ணு கல்யாணத்துக்காக சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தாய் தந்தையின் மீது செலவு செய்கின்ற பாக்கியத்தை அவர் விடுறாரு, அந்த வாய்ப்பு மிஸ் பண்றாரு. அதே போல பல நல்ல காரியங்கள் செய்யாமல் வாழ்ந்துட்டு போயிடுறாரு. வாழ்க்கை ஃபுல்லா சம்பாதிச்சு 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 ஃபுல்லா போண்டா கூட சாப்பிடாம பஜ்ஜி கூட சாப்பிடாம காசு சேர்த்து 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 வைத்து ஒரே நாள்ல எல்லா காசு போயிடுது. உட்கார்ந்துட்டே இருக்காரு. முப்பது வருஷம் நான் சம்பாதிச்சேன், அந்த காசு வந்து ஆஹ் கல்யாண மண்டபத்துக்கு போயிடுச்சு, பிரியாணி சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணாங்க பாருங்க, அது ஃபுல்லா டஸ்ட்பின்ல போயிடுச்சு. எல்லாம் முப்பது வயசு சம்பாதிச்சது எல்லாமே ஒரே நாள்ல வீணாகி போகிறது. அவருக்கும் எதுவுமே கிடைக்கல, அவருடைய பொண்ணுக்கும் எதுவுமே கிடைக்கல, மாப்பிள்ளைக்கும் எதுவுமே கிடைக்கல, மாப்பிள்ளையுடைய தாய் தந்தைக்கும் எதுவுமே கிடைக்கல. இந்த கலாச்சாரத்தை விடுங்க.
நாம பிறந்ததன் நோக்கம் என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி வாழ்வதுதான். சில இடத்துல வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவ்வளவா கேட்க மாட்டாங்க, நமக்கு தேவையில்லைங்க, நீங்க கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா வேண்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பொண்ணுடைய கல்யாணத்துல அப்பா எவ்வளவு செலவு செய்தார், அது வச்சு அவருடைய அந்தஸ்து என்று பாக்குறாங்க. இது ஒரு பைத்தியத்தனம். என்னுடைய பொண்ணு பொண்ணு கல்யாணத்துல ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்டாங்க, இதெல்லாம் பெருமை அடிக்கிற விஷயமா? உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க செலவு பண்ணிடுறீங்க. இல்லாதவன்கிட்ட போய் கேட்பாங்க, நீங்களும் அந்த மாதிரி செலவு செய்யுங்க. இந்த நேரத்துல ஒரு கேள்வி வரும், சரிங்க என்கிட்ட காசு இருக்கு, என் பிள்ளைங்களை நான் வந்து சிபிஎஸ்சில படிக்க வைக்கிறேன், இல்லாதவன் கூட வந்து கேட்கறான்னு சொல்லி நான் அந்த செலவு செய்ய முடியாதா? ரெண்டுத்திலும் வித்தியாசம் இருக்கு. இப்போ நான் என் பிள்ளை சிபிஎஸ்சில படிக்க வச்சா இல்லாதவன் அவனுடைய காசுல தான் படிக்க வைக்கணும். ஆனா இங்க என்ன ஆகுது தெரியுமா? நான் என் பொண்ணு கல்யாணத்துல செலவு செய்தால் அந்த பொண்ணுடைய அப்பா செலவு செய்ய மாட்டார். அந்த மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளையுடைய பெற்றோர்கள் இவர்களிடத்துல அநியாயமாக கேட்பாங்க செலவு செய்யுங்கன்னு சொல்லி. வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா? நான் ஒரு நல்ல வீட்டுல வாழ்ந்தா மற்றவர் யார் ஆசைப்படுகிறாரோ அவர் சம்பாதிச்சுதான் போகணும், அதனால அவருக்கு ஆசை போயிடும், என்கிட்ட காசு இல்லை அதனால வீட்டு இல்லை. ஆனா இங்க என்ன ஆகுதுன்னு சொன்னா, பொண்ணு வீட்டுக்காரர்கள் செலவு செஞ்சுட்டாங்கன்னா இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து இந்த பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லுவாங்க, அவங்க செலவு செஞ்சாங்கல்ல அந்த மாதிரி நீங்க செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. நான் செய்ய வேண்டியது வேற, மற்றவனை நான் அநியாயம் செய்யறது வேற. அப்ப அநியாயத்துக்காக நாம வந்து கதவுகளை திறக்கிறோம், புரியுதாங்க? அதனால நீங்க பொண்ணுக்கு தரணுமா, யாருக்கும் காமிக்காம அவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் நீங்க கொடுத்துட்டு போங்க. எல்லாத்துக்கும் எல்லாரும் கூப்பிட்டுட்டு அது அதனால போய் காமிக்காம கொடுத்துருங்கன்னு கேட்காதீங்க. நான் பாருங்க அந்த கல்யாணம் மண்டபம் செலவு எல்லாம் எதுவுமே இல்லை, நாம எதுவுமே கேட்கல, அந்த ஏழு லட்ச ரூபாய் நமக்கு மறைச்சு மஞ்ச பையில போட்டு கொடுத்துருங்க. இது கூட அநியாயம், கேட்கவே கூடாது. ஆண்மகன் தானே நீ, பிச்சைக்காரன் இல்லைல்ல. அப்ப நீ கேட்கணும்னு சொல்லி அந்த புத்தியை வந்துச்சுன்னா கிறுக்கு புத்தி, அது கேவலத்தனமான புத்தி, மோசமான புத்தி. இந்த புத்தி இருக்கக்கூடாது, டெலிட் பண்ணுங்க, வைரஸ் எடுங்க இந்த புத்தியில. அந்த வைரஸ் எடுக்கணும்னு சொன்னா ரசூலுல்லாவுடைய சுன்னத்தின் படி நாம் வாழ்வோம் என்று ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேருக்கு என் மேல கோவம் வரும், இவர் சரியா இருக்கிறாரா, இப்படி எல்லாம் நடக்க முடியுமா? இது நீங்க கேட்கலங்க இந்த கேள்வி. இந்த கேள்வி கேட்கறது ஷைத்தானுங்க. நான் இன்னும் அமைதியாக இருந்தா இந்த குற்றம் அப்படிதான் நடந்துட்டு இருக்கும். மறுமை நாள் அல்லாஹ் தாலா என்னிடத்தில் கேட்பான், இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்துச்சு இருந்ததே, இந்த அநியாயம் நடந்துட்டு இருந்தது, நீ என்ன பண்ண? இன்ஷா அல்லாஹ் இந்த யூடியூபோடைய பயானு நான் கா முடிந்தால் இந்த யூடியூபோடைய பயானை காமிச்சு என்னுடைய பொறுப்பை நான் நிறைவேற்றி விட்டேன். நான் இன்ஷா அல்லாஹ் இதோட நம்ம முடிக்க மாட்டோம், பேசிக்கொண்டே இருப்போம். ஒரு ஆர்வம் உடன், ஒரு ஆர்வத்துடன் இன்ஷா அல்லாஹ் ஒரு கலாச்சாரம் வரும், சுன்னத்தான முறையில நிக்காஹ்கள் நடக்கும்.
பெண்ணுடைய தகப்பனார் மீது எந்த ஒரு செலவும் இருக்காது. ஆண்கள் ஆண்களாக மாறுவார்கள். ஆண்கள் நான் என்னுடைய சம்பாத்தியத்தை என்னுடைய சம்பாத்தியத்தில் நான் என் மனைவி மீது என்னுடைய சம்பாத்தியத்தை செலவு செய்வேன் என்ற ஆண் மனிதனாக முஸ்லிம்கள் மாறுவார்கள். எதை நாம் கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பா. நாக வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.